சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பா இப்பொழுது சொல்ல வந்த காரியத்தை முழுமையாக கேள். இதனால் வரை நடந்ததெல்லாம் போதும், இனிமேலாவது நல்ல காரியங்கள் நடக்கட்டும் என்று காத்திருக்கும் இடத்தில் இவை சொல்கின்றேன். என் மனம் வருத்தம்தான் அடைகிறது. இதற்காக உன்னிடத்தில் சொல்லிவிடாமல் நடப்பதை மறைத்து உன்னை வேடிக்கை பொருளாக வைக்க நான் ஆசைப்படவில்லை. அதனால்தான் உள்ளதை உள்ளபடி சொல்ல வந்தேன். நான் சொல்வது பொய் என்று தள்ளிவிட்டு போய்விட்டாலும் இந்த உண்மை உனக்கு தெரிய வரும்பொழுது இதை மாற்ற உன்னால் முடியாத காரியமாக இருக்கும். இப்போதே இதை தெரிந்து கொண்டால் உன்னால் முடிந்தவரை விதியை மதியால் என்று நடக்கும் தவறை உன்னால் திருத்த முடியும். என் குழந்தையே, விருப்பம் இருந்தால் முழுமையாக கேள். இல்லை வரும்போது பார்த்து கொள்கிறேன் என்று நீ சொன்னால் இதை தள்ளிவிட்டு போவதில் எனக்கு எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லை. என் குழந்தையே, நடந்த காரியம் அத்தனையும் உனக்கு தெரியும். தவறுகள் செய்து விட்டோம் என்று வருத்தப்படுகின்றாய். உன் துணை என்றும் உனக்கு தெரியும். ஆனால் வருத்தப்பட்டு கொண்டிருக்கும் உன் துணை மீண்டும் ஒரு தவறை செய்ய ஆயுத்தமாக இருக்கிறார் என்பது உனக்கு தெரியுமா? தெரியாத ஒன்றை தெரிந்து கொள். உடன் இருப்பவர்கள் சரியில்லை என்றால் வாழ்க்கையும் வாழ்க்கை பாதையும் சரியில்லாமல் தான் போகும். அப்படிப்பட்ட உடனே வைத்திருக்கும் நட்பால் உன் துணை சென்று கொண்டிருக்கும் பாதை நரகப்பாதையாக இருக்கிறது. மேலும் மேலும் செய்யக்கூடாத துரோகங்களை செய்து பாவங்களை தலையில் போட்டுக்கொண்டு வாழ்வைத்தானே இழக்கச் செய்யும் முன் உன் துணைக்கு என்ன நடக்கப் போகிறது என்பதையும் தெரிந்து கொள். சேர்ந்து வாழ வேண்டும் என்று நீயும் நினைக்கின்றாய், நானும் நினைக்கின்றேன். ஆனால் உன் துணையோ சொல் பார்ப்போம், தன் தலையை தானே மண்ணையும் போட்டுக்கொண்டார். என் குழந்தையே, தவறு செய்தால் அதை திரும்ப திரும்ப செய்தாய் மன்னிப்பு கிடைக்காது என்று தெரிந்தும் திரும்ப செய்யும் முன் துணையை இனியும் நான் மன்னிக்க தயாராக இல்லை. என் குழந்தையே, உன் சாயப்பாவை பற்றி உனக்கு தெரியும். தெரியாமல் செய்த தவறுக்கு மன்னிப்பு உண்டு உன்னிடத்தில். ஆனால் தெரிந்தே செய்யும் தவறுகளுக்கு நான் மன்னிப்பு கொடுக்க மாட்டேன் என்பதும் உனக்கு தெரியும். உன் துணை இப்போது யாரிடத்தில் என்ன தவறு செய்ய போகிறார் என்று தெரியுமா? தெரிந்தால் கலக்கமாகி விடுவாய். இன்று மாலைக்குள் இந்த காரியத்தை உனக்கு நான் தெளிவுபடுத்துகின்றேன். உன் துணை உனக்கு தெரியாமல் செய்யும் காரியத்தை வெளிச்சத்தில் கொண்டு வருகின்றேன். நிதானமாக யோசித்து நல்ல முடிவெடுத்து வெற்றியை உனது வசமாக்கிக்கொள். நான் துணையாக நிற்கின்றேன். உன்னிடத்தில் உன் சாயப்பா இருக்க பயமேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.